கிறிஸ்துவாகிய தேவ குமாரனும் நீங்கள். கிறிஸ்து இயேசுவுக்கு நடந்த எல்லாமே நமக்கு நடந்திருக்கிறது. அவரோடு ஒத்து நாம் பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னத கிருபையை நம்ம மேல் வைத்திருக்கிறார் பிதா. எப்பொழுதுமே இந்த வாக்கியத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் இந்த பூமியிலே இருக்கிறோம். ஜீவனுள்ளோர் தேசம் என்று நீங்கள் வேதத்தில் வாசித்திருப்பீர்கள். அது நீங்கள் வேற எங்கேயோ எப்போவோ நடக்க போகிறது, வேற எங்கேயோ ஒரு இடத்தில் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அது இந்த பூமி, நாம் வாழும் இந்த பூமி தான் ஜீவனுள்ளோரின் தேசம். இந்த பூமி தான் அந்த ஜீவனுள்ளோர் தேசம். ஆனால் இந்த பூமியிலே நாம் இந்த தேகத்தில் வாழ்கிற காலங்களில் நம்முடைய குமாரத்துவத்தை, குமாரத்துவத்தில் இருக்கிற சொத்துரிமையை கிறிஸ்துவுக்குள்ளாய் மகிழ்வுடன் நாம் அனுபவிக்க வேண்டும். பிதாவாகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற ஆச்சரியமான நோக்கத்தை பூரணமாய் நிறைவேற்ற நாம் ஒருவரை ஒருவர் ஊக்குவிக்க வேண்டியதுள்ளது. ஆம், நீங்கள் வேதத்திலே எங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாக இந்த பூமியில இயேசுவாய் வாழும் பொழுது அவர் இயேசுவாக வெளிப்பட்ட தருணம் அவர் மனுஷகுமாரனாகவும், கிறிஸ்துவாய் வெளிப்பட்ட போது தேவகுமாரனமாய் வெளிப்பட்டதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் தேவகுமாரன் தான், ஆனால் அவர் மனுஷகுமாரனாக இந்த பூமிக்கு வந்தார். காரணம், மனுஷகுமாரனாகிய நம்மை தேவகுமாரர்களாய் மாற்றும்படி. நீங்கள் கவனிக்கலாம், வேதத்திலே நிரூபங்களில் கிறிஸ்து இயேசு என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் அதுக்கு முன்பதாக சுவிசேஷ புத்தகங்கள்ல இயேசு கிறிஸ்து என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனா நிரூபங்கள் வரும்போது அதிகமாக பவுல் கிறிஸ்து இயேசு என்று எழுதியிருப்பார். ஏனென்றால் அவர் தேவகுமாரனாகிய மனுஷகுமாரன். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, அவரை நீங்கள் பார்க்கும் பொழுது நம்மையும் அதற்கு நிகராய் சரிசமமாய் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். ஆம், நாம் நீங்களும் மனுஷகுமாரர்கள். ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் தேவகுமாரராகிய மனுஷகுமாரர்கள். பிதாவாகிய தேவன் மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகித்தார். கிறிஸ்து என்னும் போது அவர் அபிஷேகிக்கப்பட்டவர் என்ற அர்த்தமா. தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக.